முருகப் பெருமானின் திருவருளால் சாப விமோசனம் பெற்ற பராசர முனிவரின் கதை தெரியுமா உங்களுக்கு? பராசர முனிவர் வேதங்களுக்கு சேவை செய்த ஒரு மகான். அவருக்கு 6 புதல்வர்கள் இருந்தனர். அவர்களுள் தப்தர், அனந்தர், நந்தி, சதுர்முகர், சக்ரபாணி, மாலி எல்லோரும் தவத்தில் ஈடுபட்டவர்கள். ஒரு நாள் அவர்கள் கங்கையில் விளையாடிக் கொண்டிருந்தபோது அங்கிருந்த சில முனிவர்களின் தவத்தை கவனிக்காமல் விளையாடிக் கொண்டும் சிரித்து கொண்டும் இருந்தனர். இதைக் கண்டு கோபித்த முனிவர்கள், நீங்கள் மீன்களாக மாறுங்கள் என்று சாபம் கொடுக்கிறார்கள். இதனை அறிந்த பராசரர் துன்பத்தில் அழுதார். திருச்செந்தூர் கடற்கரையில் ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா என கூவியபடி முருகனை அழைத்தார். முருகன் ஆறுமுக வடிவில் தோன்றினார். கருணையுடன் உன் மகன்கள் மீண்டும் மனிதராக மாறட்டும் என்று அருள் புரிந்தார். அந்த சபத்தில் மீன்கள் ஒளிக்குள் திளைத்து திரும்பவும் மனித வடிவம் பெற்றார்கள். பராசரரும் அவரது மகன்களும் கண்ணீர் சிந்தி முருகனை வணங்கினர். இக்கதை நமக்கு.